கிராமத்துல உள்ளவங்கெல்லாம் கூட்டு வந்து கஞ்சி சோறுமா தான் சாப்பிடுவாங்களாம். கிராமத்துல ஒரு மனுஷன் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரான், நைட் ஆயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு. அதில் அந்த அக்கா உட்காந்து டிவி பார்க்குது, அழுதுகிட்டே உட்காந்துருக்கு. உடனே அந்த அண்ணன் கேட்டாங்க, ஏன்டி அழுவுறன்னு. அந்த அக்கா பதில் சொல்லவே இல்லை மேடம். இந்த அக்கா அழுதுகிட்டே இருக்காங்க. சரி எனக்கு சாப்பாட்டையாச்சும் போடுறீன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து உக்காந்தாங்க. அந்த அக்கா சாப்பாட்டை ஒரு கையில் எடுத்து அப்படியே பார்க்குறாங்க. அந்த அண்ணன் ஏன் எனக்கு சாப்பாடா போடுறீ அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எதுக்கு நீ அழுவுற அப்படின்னு மறுபடி மறுபடி கேட்டிருக்காங்க. செல்வம் செத்து போயிட்டாங்கன்னு அப்படியே அழுதாங்களாம். உடனே அந்த அண்ணன் சொன்னாங்க, அடி பாவி, நான் செத்து போட்டா கூட இப்படி அழுவ மாட்டா போல இருக்கு, செல்வம் செத்து போயிட்டான்னு இப்படி அழுவுறேன்னாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டும் பட்டணமோன்னு சொல்லுவாங்க. நகரத்துல நல்ல வேலை கிடைப்பதே போராட்டம், நல்ல வேலை கிடைத்தாலும் நல்ல வீடு கிடைப்பதில் போராட்டம், நல்ல வீடு கிடைத்தாலும் நல்ல குடிநீர் கிடைப்பதில் போராட்டம். இப்படி மனுஷன் எல்லா போராட்டத்தையும் கடந்து அவன் வீட்டுல நிம்மதியா டிவி பார்க்கலான்னு உட்காருவான் மேடம். அப்ப போடுவாங்க பாருங்க, இன்றையிலிருந்து பஸ் கட்டணமும் பெட்ரோல் கட்டணமும் விலை உயர்வான். இதை கேட்டா யாருக்காச்சும் நிம்மதி வருமா? ஹார்ட் அட்டாக் தாங்க வரும். அப்புறம் அயல் நாடு அயல் நாடுன்னு போறாங்களே, அவங்க போயிட்டு வந்து கிராமத்துக்கு வரும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், அந்த டைலாக் தான் மேம் விடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராமத்துல வந்து ஒவ்வொருத்தன் உழைக்க ஓடுகிறான், நகரத்துல வந்து வயிற்றை குறைக்க ஓடுகிறான், அயல் நாட்டுல வந்து வாழ்க்கைக்கு பயந்து ஓடுகிறான் என்று வாழ்க்கை எங்கு சென்றாலும் போராட்டமே போராட்டமே போராட்டமே.
நகரத்துல ஒரு பையன் என்னென்ன கிளாஸ் தெரியுமா அட்டன் பண்றான்? Spoken class, dance class, yoga class, lab, எத்தனை கிளாஸ் தெரியுமா அங்க போறான்? ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த உலகம் காம்படிஷன் நிறைஞ்சதுன்னு. சாதாரணமா கிராமத்துல 10th படிக்கிற ஒரு பையனுக்கு தெரியாத விஷயம் நகரத்துல படிக்கிற 5 வயசு பையனுக்கு தெரியுது. அதுக்கு காரணம் நகரத்துல நல்ல எஜுகேஷன் தரமான முறையில சொல்லி கொடுக்கப்படுது.
எங்க மஞ்சக்குடி கிராமத்துல Pre-KG இருந்து PhD வரைக்கும் தரமான உயர்கல்வி கிடைக்குதுங்க. முக்கியமா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரைக்கும் இலவச கல்வி தராங்க. எங்க மஞ்சக்குடி கிராமத்துல மேக்ஸ் லேப் இருக்கு, சோசியல் லேப் இருக்கு, சயின்ஸ் லேப் இருக்கு, ஏன் இங்கிலீஷுக்கு கூட லேப் இருக்குங்க. இதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டு நீங்க காலேஜுக்கு வெளில அலைய வேண்டியதே இல்லைங்க. ஏன்னா எங்க மஞ்சக்குடி கிராமத்திலேயே காலேஜும் இருக்குங்க.
நீங்க வேலைக்காக வெளில அலைய வேண்டியதே இல்லைங்க.
சாதாரணமா ஒரு ரியல் எஸ்டேட் அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்துங்க, அங்க என்ன சொல்லுவாங்க? இந்த நிலத்தை வாங்குங்க, இந்த நிலத்தை வாங்குனா இத்தனை ஃபெசிலிட்டி கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. என்னென்ன? உங்க பசங்கெல்லாம் நல்லபடியா காலேஜ் கொண்டு போகலாம், பார்க் இருக்கு, பீச் இருக்குன்னு. அப்ப ஒரு நிலம் வாங்குறதுக்கே இத்தனை ஃபெசிலிட்டி பார்க்குறப்ப வாழ்க்கையில நிம்மதியா வாழ்வதற்கு அடிப்படை தேவைகள் அனைத்தும் தேவை. அந்த அடிப்படை தேவைகள் அனைத்தும் கொடுப்பது எங்க நகரத்துல மட்டும்தான்.
ஆனால் நகரத்தில் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு மட்டும்தான் மேம் எப்போதும் மதிப்பும் மரியாதையும் தராங்க. அந்த இடத்துல மனிதர்கள் இல்லை. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கிராமத்தில் தாங்க நிம்மதி. இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. யாரும் நகரத்து வாழ்க்கையை நம்பி ஏமாந்துடாதீங்க. அங்கே பணத்துக்கு தான் மவுசு, எங்கள் கிராமத்தில் பாசத்துக்கு தான் மவுசு.
கிராமத்துல அவங்க பணத்தை வச்சுக்கிட்டு கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதையே அவங்க பாடமா கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நகரத்துல அப்படி கிடையாதுங்க. தன்னுடைய பணம் இருந்தா அதை ஃபேக்டரி கட்டி 100 பேருக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு விடுவாங்க. அதான் எங்க நகரத்துக்காரவங்க ஸ்டைலு. கிராமத்திலேருந்து நகரத்துக்கு எத்தனையோ பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுல திருவாரூர்ல திருக்குவளையில பிறந்த டாக்டர் மு. கருணாநிதி ஐயா இருக்காங்களே, அவங்க போய் நகரத்தை கலக்கலையா? பாரதி ராஜா இருக்காங்க, அவங்க கிராமத்திலேருந்து போந்து நகரத்துல ஜெயிக்கலையா? இன்னிசை ஞானி இளையராஜா இருக்காங்க, அவங்க கிராமத்திலேருந்து போய் நகரத்துல ஜெயிக்கலையா? அவங்களுடைய திறமைகள் இருந்தது, அது வெளிச்சம் போட்டு காட்டியது நகரத்துல மட்டும்தாங்க. விதவை திருமணம் இன்னும் எத்தனை கிராமத்துல இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன நமக்கு கடிச்சது, எதனால செத்தன்னு கூட தெரியாம கிராமத்துல இருக்காங்கங்க. நகரத்துல நாங்க 1 மணிக்கு எங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நாங்க போய் பார்ப்போம், அதுக்கு எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி இருக்கு. ஆனா எத்தனை கிராமத்துல உடனே போய் ஹாஸ்பிட்டல் காமிக்கிற மாதிரி வசதி இருக்கு சொல்லுங்க. போராட்டம் போராட்டம்னு சொல்றீங்களே, போராட்டம் போராட்டம்னு சொல்றவங்களுக்கு உங்களுக்கு பொற கூட கிடைக்காது தெரிஞ்சுங்க. சின்ன சின்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியாத நீங்களா நிம்மதியா வாழ முடியும்?
அருமையான நகரமா, எங்க பாருங்க கூட்டம் தானங்க. பஸ்ல கூட்டம், கடையில கூட்டம், கோயில்ல கூட்டம், மார்க்கெட்ல கூட்டம், தியேட்டர்ல கூட்டம், ஹாஸ்பிட்டல்ல கூட்டம், கூட்டம் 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 தாங்க. எங்க தான் போகுதுன்னே தெரியல இந்த கூட்டம். நகரத்துல ஒரு டிராபிக் ஒழுங்கா இருக்காங்க, அதுவும் கிடையாது. கார்ல போறவன் பஸ்ஸுக்காரனை முந்துறான், பஸ்ல போறவன் லாரிக்காரனை முந்துறான், லாரியில போறவன் எம்மனையே முந்திருவான் போல இருக்கு. இடையில பைக்குக்காரன் வேற இடையில போறேன்னு சொல்லிட்டு லாரிக்கு அடியில போயிடுறான். சந்து சாக்குல சிந்து பாடுறாரு எங்க ஆட்டோ அங்கிள். இப்படி நகரத்திலயும் போராட்டம் இருக்குங்க. அதனாலதான் எங்க வாழ்ந்தாலும் வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம் தான், போராட்டம் தான், போராட்டம் தான்.